தனிநபர் வருமானம் ஒரு லட்சம் இருக்கிறவர் குறைஞ்சபட்சம் முப்பதாயிரம் ரூபாய் சேவ் பண்ணணும், முடிந்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் சேவ் பண்ணணும். மூணு லட்சம் ஃபேமிலி இன்கம் உள்ளவர் ஒன்னே கால் லட்சம் சேவ் பண்ணணும். இதை இவங்க தேர்ட்டிஸ் பூரா பண்ணாங்கன்னாக்கா எவ்வளோ பணத்தை திரட்டுவாங்க. அதே போல் இங்கேருந்து அவங்க வருமானம் வளரும் போது, சப்போஸ் உங்கள் சேலரி ஒன் லேக்லேருந்து ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு போகுதுன்னு வச்சுப்போம். அந்த எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் சேவ் பண்ணணும், ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுடைய சேமிப்பு வேகமாக வளர ஆரம்பிச்சிடும் தேர்ட்டிஸில். அந்த சேமிப்பை நீங்கள் கரெக்டாக முதலீடு பண்ணீங்கன்னா அந்த முதலீடுகளும் காம்பவுண்டிங் என்ற அற்புதமான சக்தி மூலமாக வேகமாக வளர ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு லட்சம் சம்பளம் வச்சிருக்கிறவனே தேர்ட்டிஸில் நிறைய பண்ண முடியும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சிக்க முடியும். Acceleration is the name of the game. தேர்ட்டிஸில் நீங்கள் சேமிப்பையும் ஆக்சலரேட் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட்டையும் ஆக்சலரேட் பண்ணணும், உங்களுடைய நிதி வளர்ச்சியும் ஆக்சலரேட் பண்ணணும். அதுக்காக நீங்கள் கண்ணா பின்னான்னு ரிஸ்க் எடுக்கணும், ட்ரேடிங் பண்ணணும், எஃப்என்டோ பண்ணணும், அதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக ஆக்சலரேட் பண்ணுவது, இந்த சேமிப்பை அதிகரித்து இன்வெஸ்ட்மெண்ட்டை சரியாக பண்ணிட்டு அதை காலத்துக்கு விடுறது தான் இந்த ஆக்சலரேஷனுடைய மொத்த ப்ராசஸுமே. அதுதான் ஸ்கிரிப்ட்.